என் மகளா தெரியும் உங்களுக்கு, ஆறாவது மகா, கணக்கில் எட்டாவது. நாலு பிள்ளைங்களை எடுத்தோம். நாலு பிள்ளைங்க எங்களுக்கு பிறந்தாங்க. ஒன்று ஆண்டோட்ட போயிட்டு, இன்னொன்று ஆண்டோட்ட போயிட்டு, எடுத்து வளர்த்ததும் ஒன்று ஆண்டோட்ட போயிட்டு, எங்களுக்கு பிறந்ததும் ஒன்று ஆண்டோட்ட போயிட்டு. ஆறாவது, இப்போ ஆறாவது. அவளை எப்படி எடுத்தோங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அவ தாய் ஓ ரெண்டாவது நாள்ல ஓடு ரயிலுக்கு முன்னால போட்டு அந்த குழந்தையை கொல்ல நினைத்த போது இந்தியன் ட்ரெயின்ஸ்க்காக சோத்திரம், அது லேட்டா வந்துச்சு. அதனால புள்ள உருண்டு கீழே வந்துட்டு, கீழே வந்த பிள்ளை ரெண்டு தெரு நாய் சாப்பிட ஆரம்பிச்சு. ஒரு தெரு நாய் ஒரு கை முழுதும் சாப்பிட்டுட்டு, அடுத்த தெரு நாய் ஒரு காலை கடிச்சு தூங்கிட்டு இருந்தது. அதை கண்ட ஒரு ஏழை மனுஷன் அந்த நாய்களை துரத்திட்டு அதை ஒரு அழுக்கு துணியில சுற்றி சசராம் என்கிற ஊர்ல நம்ம மீரா குமார் எங்க ஜெயிப்பாங்களோ அல்லது ஜெகஜீவன் ராம் எங்க ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார், அந்த தொகுதியில் இருக்கிற அரசாங்க ஆஸ்பத்திரி ஜில்லா ஹெட் குவார்டர்ஸ் அங்க கொண்டு சேர்த்தாங்க. டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, பிள்ளை பாக்குறதுக்கு ஒருத்தரும் கிடையாது. ஒரு பேண்டேஜ் துணியில வச்சு சுத்தி ஒரு வார்டு பாய வச்சிருந்தான். ரெண்டு நாள் மருந்தும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. அவளை அது கொண்டிருந்து அந்த பிள்ளை இருக்குதுன்னு சொல்லி என் மகனுக்கு தெரிஞ்சன, என் மனைவிக்கு எங்கேயாவது தூக்கி போட்ட பிள்ளைங்கன்னா உடனே ஓடிடுவான். போய் எடுத்துட்டு வந்து எங்க ஆஸ்பத்திரியில சேர்த்தோம். ஒரு எலும்பு மாத்திரம் தான் தொக்கிக்கிட்டு இருந்தது. ஜென்னின்னு ஒரு டாக்டர் இருந்தாங்க, இப்ப சிஎம்சியில இருக்காங்க. அந்த டாக்டர் அங்க இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணாங்க. எங்க இருந்து தெரியுமா? இந்த தோள்பட்டையில இருந்து. ஏன்னா அவ்வளவும் சாப்பிட்டுடுச்சு. அந்த சதை மூடுறதுக்கு சதை இல்லை, உடம்புல இருந்து வேற எங்கேயும் சதை எடுக்க முடியாது. நாலு நாளா பிள்ளை சாப்பிடல. என் மனைவி மற்றவர்களும் அந்த பிள்ளையினுடைய தொட்டில சுத்தி கையை பிடிச்சு, ஆண்டவரே இவளை இவ்வளவு காப்பாத்தி இருக்கிறீர், ரயிலுக்கு காப்பாத்தி இருக்கிறீரு, நாய்க்கு காப்பாத்தி இருக்கிறீரு, அழுக்கு துணியோட இன்ஃபெக்ஷன் படல, ஆபரேஷனுக்கு ரெடி ஆயிட்டு நின்னு இன்னொரு அற்புதத்தை செய்யணும் ஜெபம் பண்ணும்போது அடுத்த நாள் தானா சதை வந்து மூடிடுச்சு. நான் எப்ப ஊர் சுத்துற ஆளு, என் மனைவி எனக்கு ஃபோன் பண்றா, நமக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிருக்கு, இலங்கை பாசை அது, நமக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிருக்கு. நான் சொன்னேன், அறுபது அறுபத்தஞ்சு வயசுல என்னம்மா பிள்ளை? அவ அங்க இருந்து சொல்றா, ஆபிரகாமுக்கு மட்டும் நூறுல கிடைக்கலையா? அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா என் படுக்கையில ஒரு இறக்க போன ஒரு ஏஞ்சல் இருந்தது. எடுத்து முத்தம் எடுத்தா என் பிள்ளை ஆயிட்டா. நல்லா கவனிங்க, அவளை ரொம்ப பத்திரமா வளர்த்தோம். அவளுக்கு டாக்டருங்க சொல்லியிருந்தாங்க, அவளுக்கு ஒரு கை இல்லை, கால்லையும் காயம் இருக்கிறதுனால ஒரு சின்ன தொட்டியாவது வாங்கி வச்சு நீங்க அதுல அதை கொஞ்சம் நீச்சல் பழக்குங்க, அப்பதான் அதுக்கு மசில்ஸ் எல்லாம் பலம்னுட்டு. அதுக்குன்னுட்டு ஒருத்தர் வாங்கியும் கொடுத்துட்டாரு. ஒரு ஒரு இந்த பாத்ரூம் டப்புன்னு சொல்லுவாங்களே, அது வாங்கி கொடுத்துட்டாரு. தமிழ்நாட்டிலேருந்து வந்த பாஸ்டர் ஒருத்தர் பீகாரை பார்க்க வந்தவர்ட்டு அதை மாட்டிக்கிட்டு இருந்தாங்களா எங்க வீட்டில், நான் இல்லை. வந்தோடனே நாங்க மிஸ்டரி காணி கொடுக்கணும், இவரு இவரு என்னடா பாத் டேப் வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஓடிட்டாராம்.
நல்ல பாஸ்டருங்க, நல்ல மனதோடு வந்திருக்காங்க, நல்லா கவனிங்க. அதனால அவளை பொத்தி பொத்தி வளர்த்தோம். இந்த பிள்ளைக்கு உடல்ல காயம் இருக்குது, உள்ளத்துலேயும் காயம் இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லித்தாகணும், ஒன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சொல்லித்தாகணும். உங்க அம்மாவை நீ வேண்டான்னு தூக்கி போட்டா நாங்கள் எடுத்து வளர்க்குறோம்னு சொல்லணும். அது சொல்லி கொடுத்துருவாங்க யாராவதுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பயம் வேற. முதல் நாள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், எல்கேஜிக்கு. நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா ஜெபம் பண்ணி நல்லா சந்தோஷமா அனுப்பிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நானும் மனைவியும். ஆண்டவரே, எந்த பிள்ளையும் என்னன்னு கேட்டுறக்கூடாது, உன் கையங்கடின்னு கேட்டுறக்கூடாது. ஏன்னா நாங்கள் சொல்லியிருக்கோம் நாய் தின்னுட்டுன்ட்டு. அப்போ நாய் தின்னுன்னா எதுக்கு தின்னுட்டுன்னா அதை நாங்கள் மழுப்பிக்கிட்டே வந்துட்டோம். இன்னும் கதை சொல்லலை அவளுக்கு. இவ எதையாவது சொல்லிடக்கூடாது ஆண்டவரேன்னு சொன்னா பன்ன பதினொன்றரை பன்னிரெண்டரை மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு வரா, கையில் இன்னொரு பிள்ளைய கூட்டிட்டு வரா. எனக்கு விளங்கலை. முதல் நாளே ஒரு ஆளை கூட்டு வந்துட்டாலே என்னவோ தெரியலையே, என்ன வம்பு பண்ணாங்களோன்னு கூட்டு வந்தா. சொல்ல, டாடி நான் ஸ்கூலுக்கு போனேன்னா அவ கேட்டா கை என்னன்னு, கை நாய் தின்னுட்டு உங்க அம்மா பார்க்கலையான்னு கேட்டா, எனக்கு நல்ல அம்மா அப்பா இப்ப கிடைச்சிட்டாங்க அதனால அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளை அழ ஆரம்பிச்சா. அவங்க அம்மாவும் ஆறு மாசம் முன்னால செத்து போனாங்களாம். அவங்க அப்பா ரெண்டாவது மாசத்துல மறுபடியும் கல்யாணம் கட்டினாலாம். அதனால ரெண்டாவது மனைவிக்கு இப்போ கர்ப்பவதியா இருக்காளாம். அதனால இவளையே போட்டு அடி அடின்னு அடிச்சு வேலை வாங்குறாளாம். அதனால அவளுக்கு ராத்திரியெல்லாம் தூங்க முடியாம பெருக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை எல்லாம் அவங்க அம்மா கொடுக்குறாளாம். அவங்க அப்பாவும் திட்டுறாராம். அதனால அந்த பிள்ளை ரொம்ப அழுதுகிட்டு இருக்கும்போது நான் என் கதையை சொன்னேன், எனக்கு அம்மா அப்பா கிடைச்சிட்டாங்கன்னு சொல்லி. அதனால எனக்கும் நல்ல அம்மா அப்பா கிடைப்பாங்களான்னு கேட்டு வந்தா நான் உங்ககிட்ட கூப்பிட்டு வந்திருக்கேன். நான் சொன்னேன், ஏன்டா உன்னையும் எடுக்க காட்டுறேன் இவளையும் எடுக்கணுமா? இல்ல டாடி, எந்த ஜீசஸ் என்ன கொண்டு உங்க கையில கொடுத்து அந்த ஜீசஸ சொல்லுங்க டாடி. நீ ஊனமுற்றவனா இருந்தாலும் இயேசுவை சொல்ல முடியும்னு கல்வி கொடுத்துருக்கோம் யா. உனக்கு ஒண்ணும் இல்லைன்னா கூட உன்னால முடியும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். Train your people, not only the called people. அழைக்கப்பட்டவர்கள் மாத்திரம் இல்ல, சாதாரணமா இருக்கிற எல்லா விசுவாசிக்கும். நீங்க முன்னால பிரதர் மோகன் சிலாசரத்துக்கு ஒரு கோர்ஸே நடத்துவாங்க, ஆத்ம ஆதாயம் செய்வது எப்படின்னு. இப்ப நடத்துறாங்களா என்னன்னு தெரியல. Come on, start in your church. மீன் பிடிக்கிறதுக்கு எதுன்னு சொல்லி கொடுக்க தெரியாத நமக்கு என்ன வேதனைன்னா நமக்கே தெரியாத. ஒரு சிபிஎம் பாஸ்டர் வந்தார் எங்க வீட்டை பிரசங்கம் பண்றதுக்கு. நான் சொன்னேன், இன்னைக்கு ஒரு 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 கிராமத்துக்கு போறோம், அங்கே ஒரு இரநூறு பேர் புதுசாக ஆண்டவர் கேட்கணும்னு இருக்காங்க, வாங்க பாஸ்டர் நீங்க வந்து ஒரு சுவிசேஷம் செய்து கொடுங்க. அவர் சொன்னாரு, எங்களுக்கு சிபிஎம்ல அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சிஸ்டர்ஸ் வேலை, சுவிசேஷம் சொல்ல தெரியாதுன்னு சொல்றாரு. எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? முப்பது வருஷம் பிரதராகி பாஸ்டராகி இருக்காரு. ஆனா இப்ப சுவிசேஷம் சொல்ல தெரியலையா? ஹலோ, பக்கத்துல இருக்காங்க, உங்களுக்காக சுவிசேஷம் சொல்ல தெரியுமா?
நிறைய பாஸ்டருக்கு தெரியாது எப்படி ஒரு பாவி வந்து கேட்கிறான் ரட்சிக்கப்படுது எப்படின்னா, எனக்கே தெரியல எப்படின்னுட்டு. What a pathetic condition of our churches, sir, because we lost the vision. நல்ல ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார், தரிசனம் இல்லாத சபைகளை வச்சுக்கிட்டு என்னையா மாரடிக்கிறது. பக்கத்துல வந்து கையை பிடிச்சுங்க, உங்களை சொல்லல, அதனால தான் இங்க வந்திருக்கீங்க. ஏன் தெரியுமா இந்தியா இயேசு அறியல? இந்த பாட்டுல பாத்தீங்களா, ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துல வந்துட்டு எழுபத்தி ரெண்டாவது வருஷத்துல போயிட்டாரு தோமா. ஓமான் போங்க, அங்க சொஹார்னு ஒரு இடம் இருக்குது. அங்க நான் பல முறை பிரசங்கம் பண்ணியிருக்கேன் ஓமான் தேசத்துல. என்ன தெரியுமா, ஆண்டவர் தோமாவை அனுப்புனார் இந்தியாவுக்கு. வர்ற வழியில கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த நாட்கள் கப்பல் ரிப்பேர், அது ஆப்பிரிக்காவை சுத்தி வரும், சுயஸ் கேனல்லாம் கிடையாது. சுத்தி வர்ற கப்பல் ஓமன்ல வந்து டச் பண்ணி அங்க அது கப்பல் அந்த நாட்கள்ல காத்துல தானே போகணும். அந்த கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதை ரிப்பேர் பண்றதுக்கு அந்த துறைமுகத்துல இறங்குனாங்க. அதுக்குள்ள ஒரு சபையை ஸ்தாபிச்சுட்டாராம். எங்கேயாவது உங்க கார் ரிப்பேர் ஆயிருந்தா பக்கத்து வில்லேஜ்ல போய் இயேசு இருக்கிறான்னு சொல்லிட்டு வந்துருங்களேன். எதுக்கு அடிக்க வந்தாலும் கார்ல ஓடிருங்க. ஐயா, அதான் ஏன் நம்ம முன்னோடிகள். தீப்பொறியா இருந்தாருன்னு எழுதியிருக்கிறார். தீப்பொறியா இருந்தாங்க ஐயா. கப்பல் எப்ப போகணும்லாம் காத்திருக்கல, அதுக்குள்ள போய் ஒரு சபையை ஸ்தாபிச்சு. அந்த சபையில தான் நான் போன வருஷம் கூட கிட்டத்தட்ட நானூறு பேர் வந்து அந்த சபையில ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னது மாத்திரமல்ல, அவர்களை இயக்குவிக்கத்தக்கதாக தேவன் எனக்கு உதவி செய்தார். Let us understand what is our responsibility. The main responsibility, நம்முடைய முழுமையான பெரிதான பொறுப்பு என்ன? என் கையில இருக்கிற எல்லாரையும் மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். எல்லாரும் பாடலாமா? சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உம் நாமம் சொல்ல வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உம் நாமம் சொல்ல வேண்டும். ஆராதனை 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 அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. மறுபடி பாடலாமாம். சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாற வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உம் நாமம் சொல்ல வேண்டும். என் தேச எல்லை எங்கும் உம் நாமம் சொல்ல வேண்டும். ஆராதனை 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 அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.